இது எல்லாம் கூட நம்ம வீட்டில் செய்ய முடியுமா, நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு தான் இந்த வீடியோ. தோசைக்கல் மிக்சி ஜாரு இருந்தாலே போதும். இதை ரெண்டையும் பயன்படுத்தி எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி இந்த தோசைக்கல்ல தான் இந்த கேக்கை செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டீங்க. வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். இந்த ரோல் கேக் செய்கிறதுக்கு பட்டர் பேப்பர் கூட நம்ம கடையில் வாங்கலை, அதுவும் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கிட்டது தான். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக ரெண்டு முட்டை எடுத்து கொஞ்சம் மீடியமான சைஸில் இருக்கக்கூடிய மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் நிறைய செய்ய போகிறீங்க அப்படின்னா ரெண்டு டைமாக செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கப்பில் ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அதே ஒரு கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுக்குமே நல்லா வாசம் தர மாதிரி நான் வெனிலா எசன்ஸ் மட்டும்தான் சேர்ப்பேன். இதை நல்லா நம்ம பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். நான் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஒரு வேளை வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா முட்டையோட வாசம் போகிறதுக்காக ஏலக்காய் தூள் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். எந்த கப்பில் ஆயில் சுகர் எடுத்தோமோ அந்த கப்பில் ரெண்டு கப்பு, அதாவது பெரிய கப்பு எடுத்தீங்க அப்படின்னா அந்த கப்பில் ஒரு கப் அளவு மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கு அரை கப் அளவு ஆயில், அரை கப் அளவு சுகர், ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. இதையும் இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நமக்கு தோசை மாவு பதமும் இல்லாமல் இட்லி மாவு பதமும் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு வேஸ்ட்டு தட்டு இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை நான் ஆன் பண்ணிவிட்டு அந்த தட்டை மேலே வச்சுட்டேன். மேலே வச்சுருக்க தோசைக்கல்லுக்கு நீங்கள் லைட்டாக ஆயில் தடவி விட்டுருங்க. தோசைக்கல் ரொம்ப சூடாகிடக்கூடாது. வச்ச உடனேவே நம்ம இந்த மாவை வந்து சேர்த்துட்டு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி நம்ம இதை வந்து நல்லா நமக்கு தேய்ச்சி விடணும். கரண்டியை வச்சு அழுத்தி தேய்ச்சிட வேண்டாம். மேலாப்பில் அதாவது சமமாக இருக்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி நீங்கள் செஞ்சு விட்டுக்கோங்க. ஓரங்கள் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். அதனால் நடுவில் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ சரியாக மூடி விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் வச்சுருந்தேன். நமக்கு சூப்பராக தயாராகிருச்சு. இது எப்படி ரெடி ஆயிருச்சு பார்க்குறதுனா நமக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கையை வச்சு பார்த்தோம்னா அதில் ஒட்டாது. அதே நேரத்தில் ஓரங்களில் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். அப்போ நமக்கு சரியாயிருச்சு. ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாது. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சூடாக இருக்கும்போதே நம்ம இதை வந்து டக்குன்னு கட் பண்ணி எடுத்துடலாம். தோசைக்கல் வேஸ்ட் ஆகிரும். அதனால் கத்தி ரொம்ப போட்டு அழுத்த வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி பண்ணினீங்கனாலே சூப்பராக நமக்கு கட் பண்ணி வந்துடும். இந்த மாதிரி நாலு சைடும் கட் பண்ணி கரெக்டாக ஒரு பாக்ஸ் சேஃபுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எடுக்கும்போது நமக்கு சூப்பராக வரும். இப்போ இதை எடுத்து நம்ம பட்டர் பேப்பரில் மாற்றிக்கலாம். நான் வந்து பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணலை, என்கிட்ட இல்லை, நான் கடையில் வாங்க மாட்டேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏ ஃபோர் ஷீட்டை எடுத்து லைட்டாக ஆயில் தடவிட்டீங்க அப்படின்னா அதை தான் பட்டர் பேப்பர்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேப்பரையே வச்சு நம்ம இந்த மாதிரி ரோல் சுற்றணும். பேப்பரையே வச்சு நம்ம ரோல் சுற்றும் போது அந்த ரோல் வந்து நமக்கு சீக்கிரமாகவே செட் ஆயிரும். இந்த ரோலை சுற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் நீங்கள் அப்படியே இதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜாம் தான் எடுத்திருக்கேன். எந்த ஜாம் வேணாலும் எடுத்துங்க, ஆனால் இந்த மாதிரி கலரில் இருக்கக்கூடியதாக எடுத்துக்கோங்க. இந்த கலர் தான் பார்க்க நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஜாம் எடுத்துட்டேன். ஆனால் எனக்கு தேவைப்பட்டது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நமக்கு சரியான அளவாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு. ஆனதுக்கப்புறம் இதை மெதுவாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துருங்க. ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் க்ரீம் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட க்ரீம் இல்லை அப்படின்னா நான் வந்து ஸ்ப்ரெட் சீஸ் வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ அந்த சீஸ் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட சீஸும் இல்லை க்ரீமும் இல்லை அப்படின்னா உள்ளுக்க வந்து நீங்கள் ஜாமே அப்ளை பண்ணிக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா அந்த பேப்பரை வந்து உள்ளே வச்சு முதல்ல சுற்றணும். ரெண்டாவதாக சுற்றும் போது அந்த பேப்பரை வந்து அப்படியே அந்த ரோலை சுற்றிக்கிட்டே பேப்பரை நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். அந்த மாதிரி சுற்றும் போது நமக்கு உடையாமல் இந்த ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு அமையும். ரொம்ப வந்து அவசரப்பட்டு சுற்ற வேண்டாம். இந்த மாதிரி மெதுவாக லைட்டாக அந்த பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே வரும்போது இப்போ லாஸ்ட் போகும்போது அந்த பேப்பர் முடியும்ல, அதை அப்படியே நம்ம திருப்பி அந்த சைடு போட்டுட்டு ஆல்ரெடி சுற்றிக்கிட்டு வந்த அந்த பேப்பரில் மறுபடியும் நம்ம இந்த மாதிரி நல்லா ரோல் சுற்றி இதை வச்சிடணும். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருந்தால் போதும், ரொம்ப நேரம்லாம் இருக்க வேண்டாம். இதையும் சுற்றி நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சீஸு நம்ம போட்டிருக்கோம், இல்லைனா கிரீம் உள்ளே போட்டிருப்போம், அது வந்து அந்த கேக்கை நல்லா நமக்கு இறுக்கமாக பிடிச்சிக்கிறோம். அதனால் நமக்கு பயப்பட வேண்டாம். இப்போ அடுத்ததாக ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம தோசைக்கல்லில் செஞ்ச மாதிரி இருக்கா, எல்லா இடத்துலையுமே சூப்பராக நமக்கு ப்ரௌன் ஆகி இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம செய்யக்கூடியது என்னென்னா மேலே வந்து ஜாம் தடவணும். அப்புறம் நம்ம இந்த மாதிரி துருண தேங்காய், அதாவது டெசிகேட்டட் கோகோனட் சொல்லுவோம்ல, அதுவும் நம்ம வீட்டிலேயே செஞ்சு தான். ஜாமும் ரெடியாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கையில் எடுத்து பூச தெரியாது, ஆனால் அதை எப்படி பக்குவமாக பூசுறது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம ஒரே ஒரு விரலை வச்சு நம்ம இல்லைன்னா லாஸ்ட் வந்து சின்ன விரல் இருக்குல்ல, அந்த விரலை வந்து பயன்படுத்தி ஒரு இடத்துல கொஞ்சமாக அந்த விரலை எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கீழே வச்சு தேய்க்க முடியலை அப்படின்னா கையில் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு கீழேருந்து மேலே இப்படி அப்பிக்கிட்டே வரணும். நிறைய அப்பிடக்கூடாது. அதில் அப்பிட்டு அப்படியே நம்ம வலிச்சு எடுத்துடணும். நான் எடுத்த ஜாமோட அளவு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் தான். அதையே நம்ம வலிச்சு வலிச்சு இந்த மாதிரி எடுத்து நான் வந்து எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பட்டர் பேப்பர் மேலே வச்சுட்டு டெசிகேட்டட் கோகோனட் வந்து இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இது கண்டிப்பாக தேவைப்படுங்க. வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது கடையில் ஒரு கிலோவாக தான் விற்பாங்க, அவ்வளோலாம் நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டாம். அப்படி இல்லைனா வெள்ளையாக தேங்காவை மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஹீட்டை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான கோகோனட் கூட ரெடி ஆயிரும். சூப்பராக ரெடி ஆயிருச்சு பார்த்தீங்களா? இப்போ கையில் எடுக்கும்போதே தெரியுது எந்த அளவுக்கு நமக்கு வளையாமல் சூப்பரான இதில் இருக்குது. இதை வந்து தோசைக்கல்ல செய்ய முடியுமா? தோசைக்கல்ல தான் செஞ்சாங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ என்ன பண்ணுவோன்னா லைட்டாக முன்னாடி இருக்க பாகத்தை மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுருவோம். அது வந்து கொஞ்சம் சரியாக வராது, இந்த மாதிரி தான் இருக்கும். இதை எடுத்து வச்சுட்டு அதை தூக்கி போட்டுறாதீங்க, சாப்பிட்ருங்க.
அடுத்ததாக நமக்கு எந்த அளவுக்கு பீசஸ் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இதை வெளியிலேயே வச்சு ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிடலாம். நாங்கள் வச்சு சாப்பிட்டோம். இது வந்து கெட்டு போகாது, சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். உள்ளே வந்து நீங்கள் விப்பிங் க்ரீம் கூட கொடுத்துக்கலாம், இல்லைனா சுகர் க்ரீம் கூட கொடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் எளிமையாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் ரொம்பவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு. கடைகளில் கூட இந்த அளவுக்கு கிடைக்காது. இந்த டேஸ்ட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடணும். செய்து பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம salha's kitchen சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பா.